So next Darshana R who cleared T N P S C Group four அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம் from Thanjavur branch. சொல்லுங்க மேம்.
என்ன சொல்கிறதுனே தெரியல. ரொம்ப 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 ஹாப்பி. என்னை ரொம்ப ட்ரஸ்ட் பண்ணி எனக்கு இவ்வளோ ஸ்பேஸ் கொடுத்து இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணதுக்கு. எனக்கு சூரியவம்சம் படம் வந்து சின்ன வயசில் நிறைய படம் பார்த்துருக்கோம். பட் அந்த அளவுக்குலாம் தெரியல. பட் இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணதுக்கப்புறமாட்டி நிஜமாவே என்னோட லைஃப்பில் என்னோட சின்ராசு வந்து இவர் தான் எனக்கு.
Oh
எத்தனை ஹஸ்பண்ட் வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் இப்படிலாம் சப்போர்ட் பண்ணுவாங்கலாம் எனக்கு தெரியல, சப்போர்ட் பண்ணுவாங்கலாம் எனக்கு தெரியல. நான் ஃபஸ்ட்டு நான் இப்போ ஒன் மந்த் ஆச்சு நான் ஜாயின் பண்ணி. நான் ஃபஸ்ட்டு போயிட்டு அங்கே சைன் பண்ணும்போது வீடியோ காலில் அத்தனை பேருக்கும் கால் பண்ணி என் ஒய்ஃப் வந்து கவர்மெண்ட் ஜாப் வாங்கிட்டா பாருங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்ட மனுஷன் இவர்.
great, seriously great.
தெரியல. ஸோ அதுக்கப்புறம் என்னுடைய அம்மா, என்னோட தங்கச்சி, அப்புறம் என்னுடைய மாமனார், என்னோட மாமியார் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோ எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. அப்புறம் என்னோட மென்டார், நான் தஞ்சாவூர் பிரான்ச்லேருந்து தான் படித்தேன் நான். பிரபாகரன் சாருக்கு நான் ரொம்ப ஸ்பெஷல் thanks சொல்லணும். ஏன்னா நான் வந்து ஜாயின் பண்ணும்போது ரொம்ப லேட்டாக தான் வந்து ஜாயின் பண்ணேன். ஸோ எனக்கே வந்து ஒரு மாதிரி டவுட்டாக இருந்தது, சார் நான் கிளியர் பண்ணிடுவேனா என்ன, எனக்கு எதுவுமே தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லி. இல்லை மேம் உங்களால் முடியும் மேம், உங்களால் முடியும் மேம், முடியும் மேம் சொல்லி. அது மட்டும் இல்லை, நான் கிளியர் பண்ணதுக்கப்புறம் அவர் வந்து விட்டுருக்கலாம். என்னை அங்கே கவுன்சிலிங் போகிற வரைக்கும் சென்னைக்கு நீங்கள் அங்கே போங்க மேம், அவங்கள பாருங்கள் மேம், இங்கே பாருங்கள் மேம், உங்களை என்னை ஃபுல்லாக கைட் பண்ணி எனக்கு என்னோட கவுன்சிலிங் ஆர்டர் வாங்குற வரைக்கும் எனக்கு சப்போர்ட்டாக இருந்தது.
Prabhakaran, please please come to the stage.
And thank you so much. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
Thank you, thank you. And அந்த சின்ராசுக்கு நீங்க வந்து மாலை அமைச்சு அவரை கௌரவப்படுத்தலாம்.
நட்சத்திர ஜன்னலில் வானம் எட்டி பார்க்குது.
சிறகை விரித்து பறப்போம், நம் உறவில் உலகை அளப்போம்.